என்னப்பா ஓகே. மலை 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 Aaromaley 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 Aaromaley. Okay, படம் Aaromaley Aaromaley அதானே படம். கரெக்டு தான். Aaromaley படம் பாத்தாச்சு. One of the love feel good entertainment film. So இந்த படத்தை போய் தேட்டரில் பார்க்குறவங்களுக்கு ஒர்த்தா ப்ரோன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போய் தேட்டரில் பார்க்கலாம். நல்லாவே இருந்துச்சு. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சிங்களேன், அப்படியே ஒரு பையன் லவ் பண்ணணும், ஓகேவா? அதான் நம்ம இப்போ சினிமாவில் ஒன்று பார்க்குறோம்னா அதை நம்ம நிஜ லைஃப்பில் பண்ண ஆசைப்படுவோம்ல, அந்த மாதிரி வந்து என்னை தாண்டி வருவாயை பார்த்துட்டான். அதை பார்த்துட்டு லவ் வரலனா அவன் தான்டா மனுஷனே கிடையாதுங்கிற மாதிரி அதை பார்த்துட்டு லவ் வரலனா எப்படி? ஸோ அதையே அந்த படத்தில் வர மாதிரி லவ் பண்ணி இருக்கணும்னு ஃபாலோ பண்ணுறான் பையன் ஹீரோ. ஸோ அந்த படம் ஒரு லவ்னாலே அட் the end நம்ம ஒரு மெசேஜை சொல்லி ஆகணும். அந்த மெசேஜுங்கிறது கன்வின்ஸாக இருக்கணும், நல்லா இருக்கணும். அப்படின்னா தான் அது வந்து ஏற்றுக்க முடியும். ஸோ இந்த படத்தில் அந்த மாதிரி சொன்ன லவ்க்கான ஒரு டெஃபினேஷன் அது வந்து ஏற்றுக்கிற மாதிரி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இந்த படத்தில் முக்கியமாக சொல்லி ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹர்ஷத் கான். ஸோ அவர் வந்து காமெடிங்கிற பேரில் பண்ண எல்லா பர்ஃபார்முமே பயங்கரமாக இருந்துச்சு. தேட்டரில் நிறைய பேர் சிரித்தாங்க, நிறைய பேர் கைத்தட்டினாங்க. ஸோ ஹர்ஷத் கான் ஒரு காமெடியன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் ரோல் பக்காவாக அந்த படத்தில் செட் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் விடிவி சாரோட பர்ஃபார்மன்ஸ் கேரக்டர் நல்லா இருந்துச்சு. அதை தாண்டி கேமியோ பண்ணியிருந்த டிஜே அருணாச்சலேஸ்வரன் ப்ரோ, நீ வர எல்லா படத்துலையும் இப்போ அவர் கேமியோவாக வராரு. என்ன ரெண்டு, ஆனால் ஒரு டைலாக்கு கூட அவருக்கு இல்லை. எனக்கு அதுதான் கொஞ்சம் மன வருத்தமாக இருந்துச்சு. அப்புறம் லவ் லவ் லவ்னு போவாங்க இல்லை, அப்போ போகும்போது ஒரு ஆண் ஒரு பெண் இங்கே இருக்கும்போது இங்கே இருக்காது, இங்கே இருக்கும்போது இங்கே இருக்காது, ரெண்டு பேரும் இடத்துல இருந்தாலும் சேர்ந்துக்க மாட்டாங்க. ஸோ லவ் அப்படின்னா என்ன? அந்த படத்துலேயே எனக்கு பிடிச்ச ஒரு டைலாக் இது. லவ்னா என்ன எனக்கு அதுவே இன்னும் தெரியல, புரியலன்னு இருக்கும். கரெக்டு தான், பட் அதை ஒரு எஸ்டிஆர் வந்து சொன்னாதான் நமக்கு புரியுங்கிற மாதிரி அது ஒரு ஃபீலிங், அது ஒன்றை போட்டு தாக்கும். ஸோ லவ் என்றால் என்ன அப்படியே கமாண்டில் தெரிஞ்சால் சொல்லிட்டு போங்க. இந்த படத்தை கண்டிப்பாக போய் நீங்கள் பார்க்கலாம். ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக ஒரு லவ்வர்ஸ் கூட நீங்கள் போய் பார்க்கலாம்னா ரொம்ப ஃபீல்லாம் வராது, பட் நல்லா இருந்துச்சு அந்த ஒரு ஃபீல், அவ்வளோதான்.